Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது மணிகண்டன் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன லவ்வர் மூவி. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 27ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து ரஜினி நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன லால் சலாம் மூவி. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துக்கு மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் மக்கள் எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி பண்ணல. இது ஒரு ஆவரேஜான ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. அடுத்து பெர்த் மார்க் மூவி. இந்த படத்துல சபீர் கல்லரக்கல் மற்றும் பிர்னா மேனன் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி சிம்பிளி சவுத் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து நெஸ்லன் நடிப்பில் ரிலீஸ் ஆன பிரேமலுங்கிற மலையாள மூவி. இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் தமிழில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஓப்பன் ஹைமருங்கிற ஹாலிவுட் மூவி ஜியோ சினிமால அவைலபிளாக இருக்கு. இது ஒரு பயோகிராபிக்கல் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து த வேக்ஸ் ஆஃப் ஃபியர் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து இன்ஸ்பெக்டர் ரிஷிங்கிற தமிழ் வெப் சீரிஸ் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.